ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரிபாஷைகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ள முயல்வோம். கோயிலொழுகு, கோவிலின் வரலாறு. கிடந்த திருக்கோலம், சயனித்து எழுந்தருளும் சேவை. வீற்றிருந்த திருக்கோலம், அமர்ந்து எழுந்தருளும் சேவை. நின்ற திருக்கோலம், நின்றோ நடந்தோ எழுந்தருளும் சேவை. ஆழ்வார் பொதுவாக 12 ஆழ்வார்களை குறிக்கும். பெரிய உடையார் ஜடாயு, இளைய பெருமாள் இலக்குவன் லக்ஷ்மணன், எம்பெருமானார் இராமானுஜாச்சாரியன், இளையாழ்வார் ராமானுஜாச்சாரியன், யதிராசர் ராமானுஜாச்சாரியன் சந்நியாசிகளின் தலைவன், யதீந்திரர் ராமானுஜாச்சாரியன், சுவாமி முதலாளி, ஆழ்வான் கூரத்தாழ்வான், ஆண்டான் முதலியாண்டான், லோகாச்சாரியர் நம்பிள்ளையின் மற்றொரு பெயர். பட்டர் பராசர பட்டர், நாயனார் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார், பிள்ளை லோகாச்சாரியரின் தம்பி, வேதாந்தாச்சாரியார் வேதாந்த தேசிகன், ஜீயர் சந்நியாசி, பெரிய ஜீயர் யதீந்திர பிரவணர் மணவாள மாமுனிகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.